ஐந்தாம் வகுப்பு தமிழ் தொகுதி 3 முதல் பாடம் சிறுபஞ்சமூலம். ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்சமூலம் நூல் குறிப்பு. சிறுபஞ்சமூலம் என்றால் 5 மூலிகை வேர்களால் ஆன மருந்து. அதாவது உடல் நோயை போக்கும் மருந்து பொருள், 5 மருந்து பொருள்கள் சேர்ந்தது சிறுபஞ்சமூலம். அதே போல் இந்த நூலில் வரும் ஒவ்வொரு பாடலிலும் 5 உட்கருத்துக்களை கொண்ட பாடலானது மனிதனின் மனநோயை, அதாவது மனசில் உள்ள அழுக்குகளை போக்கும் நூலாகும். பாடல் சிறுபஞ்சமூலம் பாடல். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்புக் கேட்டார் நன்னென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண் வனப்பு கேட்டார் நன்னென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. இதன் ஆசிரியர் காரியாசான். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள்னால் பின்னாடி வகுப்புகளில் பார்க்கலாம். இப்போ இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். கண் வனப்பு கண்ணோட்டம், அதோட கண்ணுக்கு அழகு, அதாவது வனப்பு என்றால் அழகு, கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கால் வனப்பு செல்லாமை, அதாவது காலுக்கு அழகு என்னன்னா பிறரிடம் நம்ம இறந்து செல்லுது, அதாவது யார்கிட்டயாச்சும் போய் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கிறது, அதேமாதிரி செல்லாமல் இருப்பதுதான் காலுக்கு அழகு. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் அப்படின்னா ஆராய்ச்சி செய்து இது இதுதான் அப்படின்னு சொல்கிறது. ஆராய்ச்சியோட அழகு என்னன்னா முடிவை, சரியான முடிவை சொல்கிறது தான் ஆராய்ச்சிக்கு அழகு. பண் வனப்பு கேட்டார் நன்னென்றல், அதாவது பண் என்றால் இசை, பண்ணுக்கு எது அழகுனா அந்த பாடலை கேட்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் பண்ணுக்கு அழகு. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல், அதாவது ஒரு வேந்தன், வேந்தன்னா அரசன், வேந்தனுக்கு எது அழகுனா தன் நாட்டு மக்கள் வாட்டத்தோடு இல்லாமல் நல்ல செழிப்பாக இருக்கிறது தான் அந்த மன்னனோட அழகு அப்படின்னு சொல்லிட்டு இதில் 5 கருத்துக்களை ஆசிரியர் சொல்லியிருக்காரு, அதாவது காரியாசான்.
பாடலில் உள்ள ஐந்து கருத்துக்கள். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு பிறரிடம் உதவி கேட்டு செல்லாமை. ஆராய்ச்சிக்கு அழகு இதுதான் முடிவு என்று உறுதியாக கூறுதல். இசைக்கு அழகு அதைக் கேட்போர் நன்று என்று கூறுதல். மன்னனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை கஷ்டப்படாமல் பார்த்து கொள்வது. பாடலில் உள்ள கேள்வி பதில்களை பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுதல். வனப்பு இச்சொல்லின் பொருள் அழகு. வனப்பு என்றால் அழகு. நன்னென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்னென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல். நன்றென்றல் என்றால் நன்று ப்ளஸ் என்றல். என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல். ஆப்ஷன் இ என்றுரைத்தல். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு எது அழகு? இரக்கம். கருணையோடு இருக்கிறது தான் கண்ணுக்கு அழகு. கண்ணு இது பொறுத்துக. இந்த பாடலை முழுசாக தெரிஞ்சாலே இந்த பொறுத்துக வந்து ஈஸியாக பண்ணிடலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. எப்பொழுதும் ஒருத்தர்ட்ட உதவி கேட்டுக்கிட்டே இல்லாமல் காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. நாட்டு மக்களை வருத்தாமைனா கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது. திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை.